அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்று இரண்டு பிரதான டாபிக். ஒன்று, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சதுக்கப்புறம் நெதன்யாகு எதிராக நடத்தப்பட்ட நிகழ்வுகள், நடக்கின்ற நிகழ்வுகள், எந்தெந்த நாடு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்க, அமெரிக்கா கொடுக்குற ரியாக்ஷன் என்ன, இதுக்கப்புறம் அதாவது இது எப்படி நம்ம சொல்கிறதுனா, இதற்கு முன்னாடி இப்படி இருந்தாங்க வெஸ்டர்ன் நாடுகள்லாம் வந்து ரொம்ப க்ளோன்ஸாக அண்ணன் தம்பிகளாக இருந்தாங்க. பட் அவங்களுக்குள்ளேயே இந்த ஒரு அரெஸ்ட் வாரண்ட் ஒரு பிரிவினை ஏற்படுத்தியிருக்கிறது. ரொம்ப நல்லா தான் இருக்குது அந்த ஒரு டாபிக். இரண்டாவது டாபிக் என்னென்னா ரஷ்யா. ரஷ்யாவோட டாபிக் சொல்லும்போது ஆல்மோஸ்ட் நாங்கள் மூன்றாம் உலகத்துக்கு நுழைஞ்சிட்டோம், அதெல்லாம் எப்பயோ நுழைஞ்சிட்டோம், இப்போ நடந்துட்டு இருக்கிறது தேர்ட் வேர்ல்டு வார் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, ரஷ்யா தயார் நிலையில் இருக்காங்க, நாங்கள் போட்டது சாம்பிள், மெயின் பிக்சர் பின்னாடி இருக்குன்றாங்க. ஸோ பதிலுக்கு என்ன நடந்திருக்கிறது, மறுபடியும் ரஷ்யாவுக்குள்ள ஒரு தாக்குதல். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம், முடிஞ்சால் கவர் பண்ணுறோம், அடுத்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணிடுறேன் இல்லையா. வீடியோக்கள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ போகலாம். எனக்கு இந்த வீடியோ தொடங்கும் போது பெரிய கன்ஃபியூஷன், எந்த டாபிக் ஃபஸ்ட்டு நம்ம பேசலாம், ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டா இல்லை ரஷ்யாவை பற்றி பேசலாமா அப்படின்னும் போது சரி ஐசிசி பற்றி பேசிடலாம், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை பற்றி. காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒற்றுமையாக இருந்த வெஸ்டர்ன் நாடுகள் இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு புகைச்சலை கிளம்பி இருக்கிறது. அந்த புகைச்சலை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம், அதனால் நம்ம முதல்ல பேசிடலாம். கரீம் கான் இவர் தான் இந்த ப்ராசிக்யூட்டர், அதாவது தலைமை வழக்கறிஞர் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு அவர் தான் ஃபுல்லாக பேசி பெரிய அளவுக்கு இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்த நபர். சவுத் ஆப்பிரிக்கா தொடுத்த வழக்கு நேற்று வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் கரீம் கான் என்ன சொல்கிறாரு, சம்பந்தப்பட்ட நாடுகள் மொத்தம் வந்து நூற்றி இருபத்தி நாலு நாடுகள் பக்கம் இருக்குது, அனைத்து நாடுகளுக்கும் நாங்கள் கடிதம் அனுப்பி எந்த நாட்டுக்கு வந்தாலும் உடனடியாக நாங்கள் கைது செய்ய போகிறோம், அது வந்து நாங்கள் என்லார்ஜ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நெதன்யாகு அவர்கள், நெதன்யாகு கூட இருந்த அப்போதைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேண்டஸ் அவர்கள், அப்புறம் ஹமாஸ்னுடைய தலைவர் அவர்கள், மொத்தம் மூணுலேருந்து ஒரு நாலு பேர்த்துக்கு, ஹமாஸ்னுடைய தலைவர், துணைத் தலைவர், மொத்தம் ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து கைது வாரண்ட். அதாவது இந்த வாரை ஹமாஸ் ஸ்டார்ட் பண்ண அவங்களுக்கும் கைது வாரண்ட், இவங்களுக்கும் கைது வாரண்ட் இல்லையா. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே ஒரு வரைபடத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, ஆஸ்திரேலியாவில் தொடங்கி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள், அப்புறம் கீழே தென் அமெரிக்கா நாடுகள் எல்லாமே இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தோன்னா இவங்க பெரும்பாலும் பச்சை கலர் இருக்குது. பட் இந்தியா, சீனா, ரஷ்யா வந்து வெளியேறிட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் இருந்தாங்க. அந்த ஆப்கானிஸ்தான் இஷ்யூவில் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சதுக்கப்புறம் அவங்களும் வெளியேறிட்டாங்க. மீதி மஞ்சள் கலர்லாம் என்னென்னா அவங்க இன்னும் அவங்க ஃபுல்லாக ஏற்றுக்கல, பட் அந்த சொல்யூஷனில் இருக்காங்க. கத்திரிப்பூ கலர் ரைட்டாக சின்னதாக பிலிப்பைன்ஸ் பக்கத்தில் அந்த பக்கம் இருக்குது, அதனால் அவங்க இன்னும் விட்ராத மெம்பர்ஷிப், நானும் வெளியேறிட்டேன்றாங்க.
மீதி இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்போ இதில் பச்சை கலர் மட்டும்தான் மெம்பர்ஷிப்பாக இருக்காங்க. சரி, அந்த பச்சை கலர் மெம்பர்ஷிப்பெல்லாம் தாண்டி இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நெதன்யாகு அவர்கள் ஒரு நீண்ட நெடிய உரையாட்டிட்டாங்க. இது ஒரு கருப்பு தினம், இஸ்ரேல் மக்களுக்கான ஒரு கருப்பு தினம், உண்மைக்காகவும் நியாயத்தாகவும் நீதிக்காகவும் போராடுகின்ற எங்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ ஆன்டிசெமிஸ்டம், யூதர்களுக்கு எதிராக ஆன்டிசெமிஸ்டம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு நிறையா பக்கம் பக்கமாக நிறைய பேசிட்டாரு. ஸோ அதனால் நம்ம உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல வந்துட்டேன். ஸோ வழக்கமாக எப்பயுமே எதிர்கட்சிகள் அப்படின்னா எதிர்ப்பாங்க, வரவேற்பாங்க அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, பட் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யாயர் லாபிட் அவர்கள் வந்து இன்று இஸ்ரேலுக்கு ஒரு கருப்பு தினம், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்றாங்க. அப்போ ஒட்டுமொத்த இஸ்ரேலும் இணைந்து இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட தீர்ப்பை எதிர்க்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறலாம் தாண்டி அவங்க ஒட்டுமொத்த இஸ்ரேலும் இணைந்து நிற்கிறாங்க இந்த விஷயத்துல. சரி, இப்போ என்ன ஒரு கான்ட்ராவர்சி அப்படின்னா, அவர் எப்படி ஒருத்தர் டெரராக அப்படி எப்படி பயங்கரமாக ஒரு புகைப்படத்தை உங்களுக்காகவே பிரத்யோகமாக தேடி பிடிச்சி எடுத்திருக்கேன். இவர் தான் வந்து லின்சே கிரஹாம், செனட்டரில் ரொம்ப ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன். இவர் அடிக்கடி இங்கே இஸ்ரேலுக்கு வர்றது சேரலாம் இருப்பார். இவர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு ட்விட்டர் பேஜ் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ட்விட்டர் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க. International criminal community will continue to support the I C C. குறிப்பாக புடின் அவர்களுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிச்சதுக்கு ப்ரூட்டல் இன்வேஷன் ஆஃப் உக்ரைன், அதுக்கு கொடுத்த தண்டனை, அதனால சீக்கிரமா நம்ம புட்டின் அவர்களை வந்து கைது பண்ணணும் எல்லா நாடுகளும். இது வந்து ரொம்ப அருமையான ஒரு தீர்ப்பு. உலகத்துல இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு மாதிரி ஒரு நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்டுற மாதிரி ஒரு கோர்ட் வந்து உலகத்திலே கிடையாது. வாழ்க வளமுடன், மிக சிறப்பு அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டார். எப்ப? பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் இன்று ரொம்ப முக்கியம், அன்று இன்று இன்று என்ன அவர் சொல்லியிருக்கிறார் எக்ஸ் தளத்துல பார்த்தோம் அப்படின்னா, the court is a dangerous joke. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு கோர்ட்டே கிடையாது, அந்த ஒட்டுமொத்த அமைப்பின் மீதே நான் பொருளாதார போடுறேன் அப்படின்றாரு. என்னப்பா ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதே ஜட்ஜஸ் தான், யாரும் மாறல, அதே வக்கீல் தான், யாரும் மாறல. என்ன உங்களுக்கு அதுக்குள்ள இப்படி ஒரு மாற்றம், என்ன ஒரு மனமாற்றம்? இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு அடுக்க போறேன் இன்னைக்கு. வசமா நம்மளுக்கு வந்து சிக்கியிருக்கிறாங்க நம்மக்கிட்ட. குறிப்பா இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்தெந்த நாடுகள் இந்த ஐசிசி கிரிமினல் கோர்ட்டை வந்து ஃபாலோ பண்றீங்களோ அத்தனை நாடுகள் மீதும் பொருளாதார தடை. என்ன ஜோக் காட்டுறீங்களா? ஜோக் காட்டுறீங்களா என்ன? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யார் மேல யார் வந்து கைது வாரண்ட் பிறப்பிக்கிறீங்க? காலி பண்ணிடுவேன், ஒட்டு போடுங்க பொருளாதார தடைன்னு அந்த ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்காங்க அமெரிக்காவில். இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டோட ஜட்ஜஸ் மீதும் வழக்கறிஞர்கள் மீதும் எந்தெந்த நாடுதான் நான் கைது பண்றேன்னு சொல்றாங்களோ அந்த நாடுகள் மீதும் பொருளாதார தடை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஆண்டனி பிளிங்கன், அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அவர்கள் இதே தீர்ப்பு வரும்போது மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புட்டினோட அரெஸ்ட் வாரண்ட் வந்து welcome, ஐசிசியினுடைய கிரிமினல் சார்ஜஸ் வந்து ரொம்ப பைடன் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு. உலகத்தில் நியாயம் நீதி அனைத்தும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, என்றுமே இது செயல்பட வேண்டும் என்று பைடன் அவர்கள் விரும்பினார். நாங்களும் விரும்புகிறோம்னு ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் பயங்கரமாக பாராட்டி தள்ளிட்டாங்க. முடிஞ்சால் நேரில் போய் கிஃப்ட் கொடுக்காத குறை தான் எப்போ புட்டின் அவர்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட்டு பிறப்பிக்கும் போது. பட் இன்று ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கிட்டத்தட்ட இது ஒரு தவறான முடிவு, இது ஒரு அமைப்பே கிடையாதுன்னு அப்படின்னு அசிங்க அசிங்கமாக திட்டுற மாதிரியான ஒரு பதிவு போட்டார். சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நெதர்லாண்ட் இருக்காங்கல்ல, நெதர்லாண்ட் வந்து நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நீதி நியாயம் நேர்மை தான்பா, நாங்கள் எங்கள் நாட்டுக்கெல்லாம் வந்தாருன்னா நாங்கள் கைது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரான்ஸு சொல்லவே வேண்டாம். ஏன்னா பிரான்ஸினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணார், ஒரு ரெண்டு மா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே வந்து இறங்கினாருங்க இஸ்ரேலுக்குள்ளார. இறங்கும் போது என்னாச்சுன்னா, அங்கே ஜெருசலம் பக்கத்தில் பிரான்ஸுக்குன்னு ஒரு சர்ச் இருக்குங்க. அந்த சர்ச்சுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பட் அவர் விமான நிலையத்திலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை கைது செஞ்சு லைட்டாக மிரட்டல் விட்டு இந்த பக்கம் வந்தனா கைது பண்ணிட்டு ஓடிட்டு திரும்பி அப்படின்னு வந்து மிரட்டின உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, கிடுகிடுன்னு திரும்பி போயிட்டு இஸ்ரேலை வந்து பயங்கரமான தனது கடும் கண்டனம், கண்ணை குத்துற அளவுக்கான கண்டனத்தை எல்லாம் தெரிவிச்சு வெறுப்புல உட்காந்துக்கிறாரு. இப்ப இப்ப இப்படி ஒரு தீர்ப்பு வந்தவொடனே மனுஷனுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்காது. மொத ஆளா ஓடின்னு சொல்லிட்டாரு, நாங்களாம் காத்து கொண்டு இருக்கிறோம், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் உலகத்தில் நியாயத்தையும் நீதியையும் நிலைநிறுத்திருக்கிறது, வாங்க வாங்க கைது பண்ண தயாரா இருக்கிறோம்னு அப்ப பிரான்ஸ் வந்து எதிராக சொல்லிட்டாங்களா. இதெல்லாம் இந்த வெஸ்டர்ன் நாடுகளோட பிம்பத்தை எப்படி நான் உடைக்க வருதுன்னு பாருங்க. இன்னொன்று என்ன, இத்தாலி ஜார்ஜியா மெலோனி அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சார்பாக நாங்கள் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், மேபி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணலாம் தான் இருக்கோன்ற மாதிரினா அரசியல் புரசான தகவல். இப்போ லே லேட்டஸ்ட் தகவல்னா நாங்கள் வந்து கைது பண்ணலாம் தான் இருக்கிறோம்னு இருக்காங்க. ஐரோப்பானுடைய வெளி விவகாரத்துறையினுடைய அமைச்சர் ஜோசப் போரெல் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் தென்படுகிறது, ஆல்மோஸ்ட் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தான், அதனால் நான் கைது பண்ணிடுவோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்கா சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நெதர்லாண்ட் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நெதர்லாண்டே இன்வைட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும், எப்படி மொத்த நாட்டையும் சூறையாடிடும், நீங்கள்லாம் கைது பண்ணுறீங்களா அப்படின்னு அமெரிக்கா நேரடியாகவே நெதர்லாண்டை மிரட்டுறாங்க. கெனடா ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் நகி நகி எனக்கு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால நான் வந்து கைது பண்ணியே தீருவோன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு, இப்போ சிங்கிள் காலில் நிற்கிறாரு. அந்த நிறைய இவர் ஜஸ்டின் ட்ரூடேன்னு சொன்னதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு சம்பவம் கூட சொன்னாங்க. குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக ஹர்தீப் சிங் நிசார் அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதி கொலை வழக்கில் எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது, மோடி அவர்களுக்கு தொடர்பு இருக்குது, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு இருக்குது, தோவல் அஜித் தோவல் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு பக்கமாக பக்கமாக அறிக்கை விட்டு ரொம்ப பிரச்சனை ஆச்சு. இல்லை என்னைக்கு சம்மந்தமே இல்லைங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே, அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாதுங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு டைலாக்கை சொல்லியிருக்கிறாங்க கனடா அவர்கள். இதோடு வந்ததுனால நான் இதையும் நான் அடிஷ்னலாக சொல்கிறேன் நான். ஸோ அந்தளவுக்கு கனடா தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதாவது நேற்று ஒன்று சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டைலாக் இந்த டைலாக் நான் எதுக்காக மேட்ச் பண்ணுறேன் அப்படின்னா, நாளைக்கு அமெரிக்கா ஃபோன் பண்ணி ட்ரம்ப் அவர்கள் என்னப்பாங்க சத்தம், ஏதோ கைது பண்ணுறலாம் சொல்கிறேன் ஐயா, சும்மா சொல்லி பார்த்தங்க ஐயா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அமைதியாயிடுவாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம், பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோ ஒற்றுமையாக இருந்த நாடுகள் ஐரோப்பா, இந்த பக்கம் அமெரிக்காலாம் வந்து ஒரு சின்ன தீர்ப்பு மொத்த ஒற்றுமையை வந்து இங்கே கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. அதை தாண்டி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டால் அவங்க ஃபாலோ பண்ணுறதுனால பெரிய அளவுக்கு கைது பண்ணிட முடியுமா, இல்லை இஸ்ரேலினுடைய நடவடிக்கை ஏதாவது சீர்குலைத்து விட முடியுமா அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு டம்மி பீஸ் அந்த பக்கம் சும்மா அப்படி சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. பட் இது வரைக்கும் அவங்களால பெருசாக யாருமே எந்த ஒரு ரியாக்ஷன் பண்ணுறதில்ல. யாராவது ஒரு ஏமாந்த சோழகிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ஏமாந்த ஆள், அந்த நாடுக்கே யாருமே இல்லாத ஆள், ஒரு சின்ன நாடு, அந்த கேள்விப்படாத நாடுகள் வேணால் பாவம் அப்பாவியாக கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை தாண்டி மற்ற சம்பவங்கள்லாம் நடக்கல. சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்தந்த நாடுகளுக்கே போகும்போது கூட கைது நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா அந்த நா நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நம்ம ஏன் போகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போத் இதுதான் புடினுக்கு என்ன நிலைமையோ அதே மாதிரி தான் நெதன்யாகு அவர்களுக்கு. பட் ஆனால் ஒரு ஒரு பிளாக் பேஜ் அவங்களுக்கு இந்த மாதிரி கைது வாரண்ட் பிறப்பிச்சிட்டாங்க அப்படின்போது ஒரு பிளாக் பேஜ் வந்து இஸ்ரேலுக்கு. சரி, இன்னொரு விஷயம் கூட சொல்கிற பாருங்க. அமெரிக்கா வந்து இவ்வளோ வெளிப்படையாகவே நெதர்லாந்தை இன்வேர்டு பண்ணிவிடுவேன், முடிச்சுடுவேன், இந்த பக்கம் எந்தெந்த நாடுகள்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ நீங்கள் வந்து கைது வாரண்ட்டு நாங்கள் கைது வாரண்ட் மீது பொருளாதார போட்டுறோன்னு அவ்வளோ வெளிப்படையாக மிரட்டுறாங்களே. ஒரே ஒன்று ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். குறிப்பாக எலான் மஸ்க் இருக்கிறார்ல, எலான் மஸ்க் வந்து ஒயிட் ஹவுஸில், குறிப்பாக வெள்ளை மாளிகையில் ஃப்ராடு ஃபண்டு ஃப்ராடு ஃபண்ட் அப்படின்னா யூஎஸ்னுடைய எக்கானமியில் வருஷத்துக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு பில்லியன் கணக்கு காட்டாமல் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். வெள்ளை மாளிகையில் யார்? பைடன் நிர்வாகம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இது வரைக்கும் ஒரு பெரிய இது வந்து அக்கௌண்டிங் முடிக்கிறதுக்கு எனக்கு மூணு வருஷம் ஆகிடும், இந்த அளவுக்கு நான் பார்த்ததே இல்லைன்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு. அது ஆரம்பத்தில் ஆடிட்டிங் பார்க்கலன்றாங்க. அது எங்கே போச்சு என்னன்னு தெரியல. அங்கேயே இங்கே பெருசாக ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டு இங்கே அங்கே அங்கேருந்து இப்போ இந்தியாவுக்குள்ளே ஓடி வந்து லஞ்சம் கொடுக்க முற்பட்டார், அந்த ஒரு காரணத்திற்காக கைது பண்ணுறோன்னு சொல்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஜோக்கே. பாருங்க பாஸ், அங்கே நல்லா பாருங்க, அங்கே நல்லா பார்த்து யாராவது என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, நாங்கள் நல்லவங்க, யாராக இருந்தாலும் முற்பட்டா கூட கைது பண்றவன் அப்படின்னு சொல்ல வராங்க இந்த அமெரிக்கா வந்து உலகத்துக்கு. ஆனால் அவங்க தரப்புல வரும்போது அது வேற மாதிரி இருக்கு. அது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்ல இருந்தாலும் சரி, அது இங்க இருந்தாலும் சரி. நான் இது வந்து அரசியல் ரீதியா பார்க்காம அமெரிக்கான்ற ஒரு நாட்டின் மீது வைக்கப்படுகிற பார்வையின் மீது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே விளங்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இஸ்ரேலுடைய ஃபைனல் செய்தியை முடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. லெபனான் லெபனான் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தையில் ஹோஸ்டோசின் அவர்கள் வந்து அங்கே லெபனான்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் இஸ்ரேல்கிட்டையும் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக லெபனான் என்ன கேட்குறாங்கன்னா, அங்கேருந்து லிட்டானி ரிவர் பக்கத்துலேருந்து படைகளை வெளியேற சொல்லுங்கள், அதுவே போதும் எங்களுக்கு, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்துகிற மாதிரி தான், அதுவே போதுன்ற மாதிரி வந்து அவங்க ஃபைனல் ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்களாம். இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு அறுபது நாள் எங்களுக்கு டைம் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிற பகுதிகளில் நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்களாம். அதனால் கிரேஸ் பீரியட் வந்து சிக்ஸ்டி டேஸ், அந்த கிரேஸ் பீரியட் சிக்ஸ்டி டேஸுக்குள்ளார அமைதி ஏற்பட்டுவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். இப்போ நம்ம செகண்ட் ஹாஃப் போக போகிறோம். செகண்ட் ஹாஃப் வந்து ரஷ்யா. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, நேற்று இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் தா மூலயமா தாக்கல் நடத்திட்டாங்க குய்யோ முய்யோன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உக்ரைன் தரப்புலேருந்து எல்லாமே பயங்கரமாக பெரிய அளவுக்கு சொன்னாங்க. நானும் டீப்பாக டெப்த்தாக ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணேன். பட் இருக்கிற வீடியோ பதிவெல்லாம் போட்டு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இப்போ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச ஒரு ஒரு மணி நேரம் கூட இல்லை, என்ன பண்ணிட்டாங்க, யூகேலேருந்து அவசர அவசரமாக யூகேனுடைய கிரேட் பிரிட்டன் ரெடாக்கின் அவர்கள் வந்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வந்து போய் களத்தில் கியூவில் இறங்கிட்டார். போய் கியூவில் இறங்கிட்டு, நண்பா என்ன பிரச்சனை, நாங்கள் இருக்கிறோங்க, நாங்கள் மட்டும் இல்லை, நேட்டோ நாடுகள் இருக்காங்க, அட நேட்டோவில் நான் கூட ஐரோப்பா இருக்கு உங்க கூட, நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதாவது யூகே வந்து என்ன ஆர்மி ஆஃப் சீஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, we are ready ready to fight with Putin in Eastern Europe, Europe பகுதியிலிருந்து நாங்கள் தயாராக இருக்கன்றாங்க. ஏன்னா யூகேவை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன நாடுகளுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக வெறிபிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க. அதனால வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து போருக்கு தயாருன்ட்டாங்க. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் வந்து யூகே உக்ரைனோட இணைந்து நாங்கள் போர் புரிய தயாராக இருக்கிறோம்ன்ற ஒரு அறிவிப்பு. அவங்க ஒற்றை நம்பிக்கை என்னன்னா, வெறும் யூகேவும் இப்போ உக்ரைன் மட்டும் சேர்ந்து போரிட போதா அப்படின்னா, அவங்க பின்னாடி இருக்கிற நேட்டோ நாடுகளை நம்பி வராங்க. திடீர்னு நேட்டோ நாடுகள் இந்த இடத்துல ஒரே ஒரு கடிதம் மட்டும், சரி ஓகே யூகே நீங்க வந்து போய் ஃபைட் பண்ணுங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறோம், இப்போதைக்கு நேட்டோ உள்ள வரல, நீங்க மட்டும் போங்க யூகேன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, ஆளுக்கு முன்ன அந்த நேட்டோ நாடுகள் திரும்பி ஓடுறத விட இவங்க கிடுகிடுன்னு கிளம்பி அவங்களுக்கு முன்னாடி போய் நிற்பாங்க. யாரு? யூகே. எல்லாம் அந்த ஒரு குரூப்பாக இருக்கிற வரைக்கும் தான் இவங்க அந்த அரட்டல் உரட்டல் மிரட்டல் எல்லாம். ஸோ எனியோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹை விட்னஸ்லாம் கசகஸ்தான்ல இருந்து பார்த்தவங்க எல்லாம் ஆமா ஒரு ஒரு பெரிய லைட் வெளிச்சம் மாதிரி வந்து டினி ப்ரோடெக்ஸ்ல வந்து இருந்ததுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனா புட்டின் சார்பாக வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து ஒரு சாம்பிள் தான். குறிப்பாக வந்து ஓர்னிக்ஸ் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ், இந்த ஹோர்னிக்ஸ் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து ஃபார் செகண்டுக்கு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். குறிப்பாக இது நாங்கள் ஒரு டெஸ்டிங் தான். அது இல்லாமல் அமெரிக்கா தரப்புல கூட சொல்லிட்டாங்க, நம்ம ரசிகர் மன்ற தலைவி வந்துட்டாங்க சபீனா சிங் அவர்கள், டோரா புச்சோட அக்கா வந்து இன்றைக்கி வெள்ளை மாளிகை செய்தி குறிப்பில் பேசிட்டாங்க ஃபுல்லாக. இது மாதிரி ஓர்னிக்ஸ் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாக தான் தாக்கல் நடத்தினாங்க. பட் தாக்கல் நடத்துறதுக்கு முன்னாடியே பெஸ்கோ அவர்கள் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, அந்த இன்ஃபர்மேஷன் ஐரோப்பாவுக்கும் தெரியும், அவங்க வந்து இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எடுக்கல, அதுக்கான கம்யூனிகேஷனும் எங்ககிட்ட இருந்தது, ஒரு செக்யூரிட்டி நியூக்ளியர் செக்யூரிட்டி வந்து ஹேண்டில் பண்ணல, அந்த சுச்சுவேஷனை நாங்கள் வந்து தவிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இதுக்கான ஒரு தீர்வுகள் கிடைக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் வந்து தொடர்ந்து கேட்குறாங்க, நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்கறதுனால தான் தொடர்ந்து அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும் போது அமெரிக்காவோட நிலைப்பாடு ஒன்றே ஒன்று தான், நீதி நியாயம் நேர்மை தான். எந்த நாடு யாரையும் இன் அதாவது இன்வைட் பண்ணக்கூடாது. அதே மீறி ரஷ்யா பண்ணுறதுனால தான் நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்குறோன்றாங்க. ரஷ்யா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போடப்பட்ட அக்ரிமெண்ட்டு மீறினது யார்? ரெண்டாயிரத்தி போடப்பட்ட பத்தொன்பதுல அக்ரிமெண்ட் என்ன போட்டிருக்குன்னா, அந்த டானக்ஸ் லுகான்ஸ் ஒப்லாஸ்ட் இருக்குல்ல, அதை தனி டெரிட்டரியாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இதே உக்ரைன் கூட, ஏன்னா ரஷ்யா மொழி பேசுகின்ற மக்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க, அதனால ஒரு தனி டெரிட்டரியாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி கொடுக்காம ரஷ்யா மொழி பேசுகின்ற மக்கள் ரஷ்யா மக்களை தேடி தேடி வேட்டையானதுனால தான் இவ்வளோ ஒரு பிரச்சனை. ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, நீங்கள் மறுபடியும் நீங்கள் ச ரஷ்யானுடைய எல்லை பகுதி ஃபுல்லாக நேட்டோ படைகளை வந்து பக்கத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டு இப்படி டெய்லி எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தால் எந்த நாடும் ஒத்துக்கோங்க. இப்போ அமெரிக்காவே இருக்காங்க, அமெரிக்கா பக்கத்தில் மெக்சிகோவிலையும் மற்ற இடத்துலையும் வந்து ஒட்டுமொத்த இந்த பக்கம் சீனா இந்த எல்லா நாடுகளும் போயிட்டு அங்கே இராணுவ படைகளை அமைச்சு டெய்லியும் போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தா அமெரிக்கா இந்த இடத்துல விட்டுருவாங்களா? சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்கலாம், இந்த இடத்துல அமெரிக்கா விட்டுருவாங்களா? பெருவில் எங்கேயோ பல நூறு கிலோமீட்டர் தள்ளி சீனா துறைமுகத்தை அமைக்கிறாங்க. அந்த துறைமுகத்தினாலே உங்களுக்கு பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. அதே மீறி இப்போ பெருவில் வந்து சீனா வச்சிருக்காங்க. அப்படின்னு உங்களுக்கு வரும்போது அது ரத்தன்றீங்க, அவங்களுக்கு ரொம்ப தக்காளி சட்னின்றீங்க. நிறைய பேத்துக்கு வந்து இது பயாஸ்டாக இருக்குது இந்த நியூஸு, நீங்கள் வந்து நடுநிலையாக சொல்லலைன்றதுக்கான காரணம் அதுதான். உங்களுக்கு உங்கள் நாடை சுற்றி ஒரு போர் வீரர்கள் எல்லாமே சுற்றி வந்துட்டு எனி டைம் போர் பயிற்சிகளை மற்றதை வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா, இது வந்து இப்போ பண்ணல. ரஷ்யா வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் உக்ரைனை பண்ணாங்க. உக்ரைன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நேட்டோ நாடுகள் இணைந்து ரஷ்யாவுக்கு எதிரான போர் பயிற்சிகளை மேற்கொள்றது, படைகளை நெருக்கிறது, ஃபுல் பிளான்ல பண்ணுறது எல்லாமே முன்னாடி தான் நடக்குது. இந்த மாதிரி எந்த நாடு ஒத்துக்குவாங்க? எந்த நாடுமே ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அங்கே நியாயம்தான், அதுக்கான அரசியல் நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க டினிப்ரோ பகுதியில். உக்ரைனுடைய லார்ஜஸ்ட் சிட்டி வந்து இதை எஸ்கலேட் ஆகிடுச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் ஃபோட்டோவோ வேறு எதுவுமே கிடைக்கலைங்க. இன்ன வரைக்கும் தகவல் மட்டும்தான் சொல்கிறாங்க, இது வரைக்கும் ஃபோட்டோ எதுவுமே கிடைக்கல. அப்புறம் வடகொரியாவுடைய வீரர்கள் பதினோராயிரம் பேர் வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. ரஷ்யாவுக்கு ஆதரவு அளிக்கிறன்ற நாடு சீனா, பிரேசில், ரஷ்யா எல்லாம் எங்கே போகிறீங்க, எல்லாம் ஓடிவாங்க, இப்படி ஒரு மோசமான நாடுகளுக்கு தான் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறீங்களா ஆ ஹோன்றாங்க. இருந்தாலும் ரெண்டே ரெண்டு விஷயம் மனமாற்றத்தை பாருங்க. இது பதினெட்டு நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்னது என்னன்னா, மிசைல்ஸ் will speak, இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன், எங்கள் ஆயுதங்கள் தான் பேசும்னு நவம்பர் பதினெட்டாம் தேதி சொல்லிட்டாரா. பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் திடீர்னு நேற்று வந்து என்ன சொல்லிட்டாரு, இது ரஷ்யா வந்து ஆயுதங்கள் ஐசிபிஎம் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து சோதனை செய்கிறாங்க அப்படின்றாங்க. நீ தானேப்பா சொன்னீங்க நாங்கள் பேச மாட்டோம், இவங்க ஆயுதங்கள் தான் பேசணுங்க, அங்கே வந்து முடிச்சிட்டாங்க கதையை. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜுலாஜினி ஜுலோஜினி யார் அப்படின்னா உக்ரைனுடைய முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர், இப்போ யூகேனுடைய அம்பாசிடராக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஹலோ பாஸ், நாங்கள்லாம் எப்பயோ மூன்றாம் உலகத்துக்கு போயிட்டோம், நீங்கள் என்னமோ இப்போ தான் நுழைய போகுதுன்னு சொல்கிறீங்க. அப்போவே எப்போ எப்போ அவங்க ஈரானுடைய சாகி ட்ரோனை கொடுத்து அப்பாவி மக்கள் மீது தாக்கல் நடத்தினார்களோ அப்பயே நாங்கள் மூன்றாம் உலகத்துக்கு போயிட்டோம். என்ன கொஞ்சம் தள்ளிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படியோன்னு கொண்டு வந்து உள்ளே சேர்த்தி விட்டுட்டோம். யூகே ஓடி வந்தாங்களா, இன்னும் கொஞ்சம் வெகு தொலைவில் இல்லை, வர வச்சிடுறோம், முடிச்சிருவோம், மூன்றாம் உலகத்தை தொடக்கி வைக்க போகிறோம், கற்பூரம் ஏற்றி தொடங்கிற வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி வந்து ஜுலாஜினி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளையும் தாண்டி வடகொரியா இருக்காங்கல்ல, வடகொரியா என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு ஒரு மிசைல் எக்ஸிபிஷன் மாதிரி வந்து வச்சுட்டாங்க. இந்த எக்ஸிபிஷனில் வந்து எக்ஸிபிஷனா ஒரு மிசைல் எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுட்டாங்க. இந்த எக்ஸிபிஷனில் வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய K N twenty five short range ballistic missile, S R B M, I R B M, I C B M and launch truck, இதெல்லாம் மற்ற ஆயுதங்கள் எல்லாத்தையும் விட பயங்கரமாக ஃபுல்லாக காட்டிட்டாங்க. ஃபுல்லாக பயங்கரமாக இது காலையில் தான் போயிட்டுருக்கு வடகொரியா. காட்டிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய அணு ஆயுதத்தெல்லாம் பார்த்துக்கோங்கன்றாங்க. தென்கொரியாவுக்கு தான் இது எச்சரிக்கையாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த அணு ஆயுத யுத்தத்தை தொடக்கி வைப்பது அமெரிக்கா, அமெரிக்கா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நேற்று கிராஸ்னோடர் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு ஆயுத குடோன் இருந்து தாக்கல் நடத்தப்பட்டதா சொல்கிறாங்க. எர்டோகன் அவர்கள் ஓடி வந்து என்கிட்ட யாரும் பர்மிஷனே வாங்கலை, நேட்டோ நாடுகளில் துருக்கி கிட்ட பர்மிஷனே கொடுக்காம அவங்க டீப்பாக வந்து தாக்கல் நடத்துறதை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஓரமாக சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் போய் தடுக்கவா முடியும், தனது கருத்து சொல்ல முடியும், அவ்வளோதான். கனடா வந்து நேசம்ஸ் பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ப தனிப்பட்ட முறையில் பணம் கொடுத்து வாங்கி இப்போ கொண்டு போயிட்டு போலந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் அங்கே ரஷ்யாவுக்குள்ளே போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்றைய தகவல். ஃபைனலாக ஒரே ஒரு கிளைமேக்ஸோடு முடிச்சுக்கலான் இருக்கேன். ஒரு வாழைப்பழங்க, ஒரே ஒரு வாழைப்பழம் நியூ நியூயார்க் காட்சியகத்தில் சில்வர் டேப் போட்டு ஒட்ட வச்சுருக்காங்க. இந்திய மதிப்பில் ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு வந்து ஏலம் போயிருக்கான். என்னப்பா அந்த வாழைப்பழத்தில் இருக்குது அப்படின்னா, இத்தாலியினுடைய கலைஞர் மௌரிசியோ கட்லண்ட் அப்படின்ற ஒரு காமெடின்ற தலைப்பில் இந்த பழத்தை வந்து காட்சிப்படுத்தியதான். பழத்தை வாங்கிய ஜஸ்டின்சன் வந்து இது வெறும் பழம் அல்ல, சிந்தனைகளையும் விவாதங்களையும் உருவாக்கக்கூடிய கலை படைப்பான். அது எப்படிப்பா உங்களுக்கு தெரியுது? ஒரு வாழைப்பழத்தை ஒரு டேப் போட்டு ஒட்டி முடியல. கொஞ்ச நாள் முன்னாடி தான் ராணி அவர்கள் இறந்து போன இங்கிலாந்துடைய ராணி அவர்கள் கல்யாணத்தில் சாப்பிட்ட கேக்கு மிச்சம் மீதி எத்தனையோ கோடி போச்சேன்னு அது நம்ம நினச்சோம். இப்போ ஏதோ டேப் எடுத்து ஓட்டின வாழைப்பழத்தை கூட வாங்குறீங்களே, இதுக்கப்புறம் நம்மளும் உஷாராயிட வேண்டியதுதான். வேஸ்ட்டான அன்றைய ஜட்டியை கூட விட்டுறாதீங்க, எடுத்து வைங்க, நாளைக்கு ஏலம் போட்டால் யூஸ் ஆகும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.